முல்லா வசூலிக்கும் கடன். முல்லா ஒருநாள் ஒரு பெரிய பணக்காரிடம் சென்றார். ஒரு மனிதனுடைய கஷ்ட நிலையைக் கண்டு மனம் பொறாமல் தங்களிடம் வந்திருக்கிறேன். அந்த மனிதன் ஒரு மனிதரிடம் கொஞ்சம் பணத்தை கடனாக வாங்கி விட்டான். கடன் வட்டிக்கு வட்டியாக பல மடங்கு பெரிய தொகையாக வளர்ந்து விட்டது. அந்தக் கடனைக் கொடுக்க முடியாமல் அவன் மிகவும் சங்கடப்படுகிறான். கடன் தொல்லை தாளமுடியாமல் அவன் தற்கொலை செய்து கொள்வானோ என்று கூட எனக்கு அச்சமாக இருக்கின்றது. அந்த மனிதனின் கடனை அடைக்க ஒரு 1000 பொற்காசுகள் இருந்தால் கொடுங் கள். உரிய காலத்தில் உங்கள் தொகையை அவன் திருப்பிக் கொடுத்து விடுவான். அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன் என்று முல்லா மிகவும் உருக்கமாக கூறினார். அதைக் கேட்டு மனமுருகிய செல்வந்தர் முல்லாவிடம் 1000 பொற்காசுகளை கொடுத்து. அவ்வளவு கஷ்ட்படும் மனிதன் யார்? என்று கேட்டார். வேறு யாருமில்லை நான் தான் என்று கூறிச் சிரித்தவாறு முல்லா சென்று விட்டார். இரண்டொரு மாதங்கள் கழித்து செல்வந்தரிடம் வாங்கிய பணத்தை முல்லா திருப்பிக் கொடுத்து விட்டார். இரண்டொரு மாதங்கள் கழித்த பிறகு ஒரு நாள் அதே பணக்காரரிடம் வந்தார். அரை புள்ளி. யாரோ ஒருவர் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகிறாராக்கும். அவருக்கு உதவ என்னிடம் கடன் வாங் க வந்திருக்கிறீர் போலிருக்கிறது. என்று சிரித்துக் கொண்டே கேட்டார் செல்வந்தர். ஆமாம் என்று முல்லா பதில் சொன்னார். அந்தக் கஷ்டப்படும் ஆள் நீர்தானே என்று செல்வந்தர் கேட்டார். இல்லை உண்மையாகவே ஓர் ஏழை தான் வாங்கிய கடனைக் கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகிறான் என்றார் முல்லா. உம்மை எவ்வாறு நம்ப முடியும். பணத்தை வாங் கிக் கொண்ட பிறகு நான்தான் அந்த ஏழை என்று கூறமாட்டீர் என்பது என்ன நிச்சயம். என்று செல்வந்தர் கேட்டார். நீங்கள் இவ்வாறு சந்தேகப்படுவீர் என்று தெரிந்துதான் அந்த ஆளை நேரில் கொண்டு வந்து வாசலில் நிறுத்தியிருக்கிறனே என்றார் முல்லா. பிறகு வாசல் பக்கம் சென்று ஒரு ஏழையை அழைத்து வந்தார். நீர்தான் கடன் வாங்கி கஷ்டப்படும் ஏழையா. என்று செல்வந்தர் கேட்டார். ஆமாம் என்ற அந்த ஏழை பதில் சொன்னான். செல்வந்தர் முல்லா சொன்ன தொகையை ஏழையிடம் நீட்டினார். அதனை முல்லா கைநீட்டி வாங்கிக் கொண்டார். என்ன பணத்தை நீர் வாங்கிக் கொண்டிர் பழையபடி என்னை ஏமாற்றுகிறீரா. என செல்வந்தர் கேட்டார். நான் போய் சொல்லவில்லையே கடன் வாங்கியது அந்த ஏழைதான் ஆனால் அவனுக்கு கடன் கொடுத்தவன் நான். கொடுத்த கடன் இப்போது வசூல் செய்கிறேன் என்று கூறியவாறு ஏழையை அழைத்துக் கொண்டு முல்லா நடந்தார்.